அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தினுடைய பின்பகுதியிலே வாசிக்கிறோம். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். எவ்வளவு உண்மையான வார்த்தை பாருங்கள். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அது அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மேல் கரிசனையா இருந்து உன்னத அனுபவத்திலே வைக்கிறார். ஏற்கனவே மேல இருக்கிறவங்க இன்னும் மேல போகிறது சாதாரண காரியம். அவர்கள் பல ஏற்கனவே பலப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் அவர்கள் பலப்படுவது எளிமையான காரியம். ஆனால் ஒன்றுமில்லாமல் வாழ்க்கையிலே உடைந்து போய் நொறுங்கி போய் ஏழ்மையான நிலைமையிலே வறுமைக்குள்ளா இருக்கிறவர்கள் மேல வந்து அவர்கள் மேன்மை அடைவதும் பலப்படுவதும் ஒரு ஆச்சரியமான காரியம். அதை ஆண்டவர் மாத்திரமே செய்கிறார். இப்படிப்பட்ட அநேக அற்புதங்களை நாம் பரிசுத்த வேதத்திலே வாசிக்கிறோம். பாருங்கள், ஆபிரகாமை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கும் போது, ஆபிரகாம் புறப்படும் போது ஒரு நாடோடியாய் ஒன்றுமில்லாதவராய் புறப்பட்டு போனார். அப்போஸ்தலர் ஏழு ஐந்து சொல்கிறது, இதிலே ஒரு அடி நிலமாகிலும் இல்லாத போது, தனக்கு பிள்ளை இல்லாத போது தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினார், அதை நிறைவேற்றினார். ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்திலே எலியாசர் சொல்வார், என் எஜமான் மிகப்பெரிய சீமானா இருக்கிறார், கர்த்தர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்கள், ஆபிரகாம் மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர் ஒருவனாய் இருக்கையில் அழைத்து ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தின்படி, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் கூட அமர பண்ணுகிற வல்லமையுள்ள ஆண்டவர். இப்படி நிறைய பேருடைய வாழ்க்கையை நாம் சொல்லலாம். தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை யாரும் கவனிக்க முடியவில்லை. ஆனால் தேவன் கவனித்து பார்க்கிறார். சாமுவேலை அனுப்பி எல்லா சகோதரர்களும் அவனுக்கு முன்பாக வந்தபோது இல்லை இல்லை என்று சொல்லி ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அழைத்து அபிஷேகம் பண்ணி சமஸ்த இஸ்ரவேல் தேசத்தின் ராஜாவாக தேவன் வைத்தார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்கள். நம்பிக்கை இழந்து தன் சகோதரர்களால் விற்கப்பட்டு செய்யாத தவறுக்கு சிறைச்சாலை சென்று பல துன்பங்களை அனுபவித்தாலும் ஒரு காலத்திலே யோசேப்பை தேவன் உயர்த்தினார். அருமையான சகோதரா சகோதரி, நம்முடைய ஆண்டவர் ஒன்றும் இல்லாதவர்களை, வாழ்க்கையில் உடைந்து போனவர்களை, நம்பிக்கை இல்லாதவர்களை உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன், அவர்களை பலப்படுத்துகிற தேவன்.
பாபிலோன் தேசத்துக்கு சிறைப்பிடித்து போன சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் இவர்களை அந்த தேசத்தின் அதிபதியாக, மாகாணத்தின் அதிபதியாக எவ்வளவு உயர்த்தினார் பாருங்கள். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர், அற்புதங்களின் தேவன். இதை பார்க்கிற அருமையான சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கை என்னைக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், உடைந்து போய் கிடக்கலாம், உங்க வாழ்க்கையில பல துன்பங்களுக்குள்ளாக கிடக்கலாம். ஆனால் வசனம் சொல்கிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஆண்டவரால முடியும். உங்களையும் வாழ்க்கையில ஆண்டவர் உயர்த்த முடியும், பலப்படுத்த முடியும். நாம் பரிசுத்தவான்களைப் போல அவரையே சார்ந்திருப்போம். அவரை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் கைவிடவே மாட்டார். அவர் சொன்னார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அருமையான சகோதரா சகோதரி, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நீங்கள் இருக்கிற இடத்திலே, இருக்கிற சூழ்நிலையிலே உங்களை உயர்த்தி, உங்களை மேன்மைப்படுத்தி, பலப்படுத்தி அற்புதம் செய்கிறவர். சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேல் மாத்திரம் இருக்கட்டும். நிச்சயமாய் விசுவாசத்தோடு சொல்லுங்கள், இன்று நான் துன்பத்தை காண்கிறேன், ஆனால் ஒரு நாள் வரும், அப்பொழுது கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி என்னுடைய வாழ்க்கையை உயர்ந்த இடத்திலே வைப்பார். அல்லேலூயா. நிச்சயமாக ஆண்டவர் அற்புதம் செய்வார். எனக்கு ஒரு சகோதரன் தெரியும். அவர் அடிக்கடி சொல்லுவார், வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுகிற போதெல்லாம் ஆண்டவர் என்னை ஒரு நாள் உயர்த்துவார் பிரதர், ஒரு நாள் என்னை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நிச்சயமாய் கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்துவார், உயர்ந்த இடத்தில் வைப்பார், நான் அநேகருக்கு உதவி செய்வேன், வேலை கொடுப்பேன். இன்னைக்கு அவர் என்ன சொன்னாரோ அந்த வார்த்தை இந்த காலத்திலே அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவருடைய தேவன் பலத்த ஆசீர்வாதங்களோடு உயர்த்தி வைத்திருக்கிறார். உங்களையும் உயர்த்துவார். நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் உங்களையும் மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி சகாயம் செய்து நன்மையினால் திருப்தியாக்குவார். ஒருவேளை அந்த நாள் இந்த நாளாக இருக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். வல்லமையுள்ள பிதாவே, நல்ல தேவனே, உம்முடைய கரத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். நம்பிக்கையற்று வாழ்க்கையில் உடைந்து போய் ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளி அவர்களை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி சகாயம் செய்வீராக. சகல ஜனங்களை பார்க்கிலும் மேன்மையாய் வைக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.